குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் கொங்கண நாயனார் அவர்களுடைய பாடல்கள் 51 வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் 52. அன்னம் இருக்குது மண்டபத்தில் விளையாடி திரிந்தே ஆண் புலியும் அங்கே, இன்னம் இருக்குமே அஞ்சு கிளி அவை எட்டி பிடிக்குமே மூன்று கிளி. அன்னம் இருக்கும் மண்டபம் அப்படின்னா பிரம்மன் இருக்கும் மூலாதாரம், ஆண் புலி அப்படின்னா சுழுமுனை நாடி, கிளி அப்படின்னா யோக ஆதாரங்கள் கிளிகளாக உருவகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. பிரம்மன் வசிக்கும் மூலாதாரத்தில் யோக பயிற்சி செய்தால் இது தவிர மற்ற 5 ஆதாரங்களை 5 கிளி என்று சொல்லியிருக்கிறார். இவற்றை அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்ற சிறப்பு ஆதாரம் மூன்றும் எட்டி பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 53. தோப்பிலே மாங்குயில் கூப்பிடுதே புது மாப்பிள்ளை தான் வந்து சாப்பிடவும், ஏய்க்கும் இப்படி அஞ்சாராந்தே இருந்து விழிப்பது பாருங்கடி. இதுதாங்க அந்த பாடல். ஏய்க்கும் அப்படின்னா ஏமாற்றும். நம் உடல் என்னும் தோப்பில் யோகத்தால் ஓசை கேட்பதே குயில் கூவுவது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுழுமுனையில் ஒளி ஏறுவது என்பது புது மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வாறு நடக்கும் போது 5 பூதங்களுடன் கூடிய 6 யோக ஆதாரங்களும் துணை புரியாமல் நம்மை ஏமாற்றவும் செய்யலாம் அப்படின்னு எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 54. மீனும் இருக்குது தூரணியில் இதை மேய்ந்து திரியும் கலசாவல், தேனும் இருக்குது போரையிலே உன்னத்தை விட்டதில்லையே வாழை பெண்ணே. களம் அப்படின்னா 12, சாவல் அப்படின்னா சேவல், தேன் அப்படின்னா அமிர்தம், தூரணி அப்படின்னா நாடி, மீன் அப்படின்னா ஒளி. இந்த ஒளியானது உச்சியில் 12 விரல் உயரும் போது அமிர்தமானது உடல் முழுதும் பரவும், அது தெவிட்டாத தன்மை உடையது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 55. காகம் இருக்குது கொம்பிலேதான் கதை சாவில் இருக்குது தெம்பிலேதான், பார்க்கவே தூரம் இல்லை இது ஞானம் பார்த்ததால் தெரியுமே வாழை பெண்ணே. சாவல் அப்படின்னா சேவல், தெம்பு அப்படின்னா முயற்சி. யோகத்தை தொடர்ந்து முயற்சியுடன் செய்தால் சேவலின் வால் போல் நிற ஒளியானது தலை உச்சியில் தோன்றும். இது ஞானத்தால் வரும். அப்போது அது தொலைவில் இல்லை என அறியலாம். கொம்பு என்பது தலை உச்சி. யோக பயிற்சியின் தொடக்கத்தில் தலை உச்சியில் தீச்சுடர் தெரியாததால் இருளாய் இருப்பதால் காகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 56. கும்பி கூலத்திலே அம்பலமாமந்த குலக்கருவூரில் சேருமெத்த தெம்பில்லிடை காட்டு பாதைகளாய் வந்து சேர்ந்தாராய்ந்து பார்வாளை பெண்ணே. கும்பி அப்படின்னா நீர் ஆதாரமான சுவாதிட்டானம். கருவூர் அப்படின்னா யோனி பகுதி. வாழை பெண்ணே, நீர் ஆதாரம் என்பது சுவாதிட்டானம். இதிலிருந்து மார்பில் அம்பலமான மன்றத்தை அடைக. ஆனால் கருவூரான யோனி பகுதி இதுவே சுவாதிட்டானம், மிகுந்த சேறுபட்டு கிடப்பதாகும். அதாவது இது எளிதில் கடக்க முடியாததாக இருக்கிறது. துணிந்து இடையில் உள்ள காட்டு பகுதியை கடந்து ஆராய்ந்து வழியை அறிந்து கொள்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 57வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.